Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆறாம் வகுப்பு தமிழ் முதல் பருவத்திலிருந்து திருக்குறள் பார்க்க போறோம். இந்த பாடத்துல நமக்கு 6 அதிகாரத்துல இருந்து 10 குறள் கொடுத்திருக்காங்க. என்னென்ன அதிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, மக்கட்பேறு, அன்புடைமை, இனியவை கூறல். இந்த 6 அதிகாரத்துல இருந்து 10 குறள் வந்து கொடுத்திருக்காங்க. நம்ம பாடத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி நுழையும் முன் பார்க்கலாம். மக்கள் பயனுள்ள முறையில் வாழ வழிகாட்டிகளாக அமைபவை அறநூல்கள். அப்போ மக்கள் பயனுள்ள முறையில்னா மற்றவர்களுக்கு பயன் தர மாதிரி ஒரு வாழ்க்கை வந்து வாழணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து வழிகாட்டியா இருக்கிறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அறநூல்கள். அறநூல்களில் உலக பொதுமறை என்று போற்றப்படும் சிறப்பு பெற்றது நம் திருக்குறள். ஓகேவா? அறநூல்கள் வந்து நிறைய இருக்கு. உலகில் உள்ள அனைத்து மொழிகள்லுமே வந்து அறநூல்கள் இருக்கும். தமிழ்லயும் கூட நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, ஆசாரக்கோவை, இது போல வந்து பல அறநூல்கள் வந்து இருக்கு. இந்த நூல்களில் எல்லாத்துலயும் உலக பொதுமறை அப்படின்ற சிறப்பு எதுக்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய திருக்குறளுக்கு தான் வந்து இருக்கு. ஓகேவா? திருக்குறளில் இல்லாத செய்திகளே வந்து இல்லை. 7 சொற்களில் மனிதர்களுக்கு அறத்தை கற்றுத்தரும் திருக்குறளை பயில்வோம், வாழ்வில் பின்பற்றுவோம். இப்ப 7 சொற்கள் தான் வந்து இருக்கும். மேல வந்து 4 சொல் இருக்கும், கீழே 3 சொல். 1.75 அடிதான். ஆனா இது என்ன பண்ணுது? மனிதர்களுக்கு தேவையான அனைத்து அறத்தையும் வந்து கத்து கொடுக்குது. அந்த திருக்குறளை வந்து நாம படிக்கணும், அதை வாழ்வில வந்து நாம பின்பற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்ன அதிகாரம்னு பாத்தீங்கன்னா கடவுள் வாழ்த்து கொடுத்திருக்காங்க. கடவுள் வாழ்த்து அதிகாரம் எண் என்னன்னு பாத்தீங்கன்னா 1. ஓகேவா? நம்மள வந்து அந்த கடவுள், அதாவது அந்த அதிகாரம் என்ன, அதற்கான எண் வரிசை என்ன அப்படின்னு வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்மளுக்கு வந்து பொறுத்துகையில வந்து கேட்கலாம். இப்போ கடவுள் வாழ்த்து அதிகாரம் 1. இதுல வந்து ஒரே ஒரு குறள் தான் கொடுத்திருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அகரன்றது என்னன்னா அகரம். அகரம்னா என்னன்னா தமிழ் எழுத்தான முதல் எழுத்து ஆ இருக்கு இல்லையா, அததான் வந்து அகரம்னு சொல்லுவோம். அப்போ அகரம் ஆன்ற அந்த எழுத்து தான் வந்து முதலன்னா நான் முதல்ல இருக்கு. எங்க இருக்குன்னா எழுத்தெல்லாம், மற்ற எழுத்துக்களுக்கு எல்லாம். அப்ப மற்ற அனைத்து எழுத்துக்களுக்கும் முதலில் இருப்பது ஆன்ற எழுத்து. அது போல ஆதி பகவன் முதற்றே உலகு. ஆதி பகவன்ன்றது என்னன்னா கடவுளை வந்து சொல்றாரு. ஓகேவா? பகவான்னு சொல்லுவோம் இல்லையா, கடவுள் தான் வந்து முதற்றே உலகுன்னா அந்த உலகத்துக்கு வந்து முதலா இருக்கிறாரு. இந்த உலகம் வந்து தொடங்குவதற்கு முதலா இருந்தவர் வந்து கடவுள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ஓகேவா? அப்போ அகரமே எழுத்துக்களுக்கு தொடக்கம், அதுபோல ஆதி பகவனே உலகுக்கு தொடக்கம் அப்படின்னு வந்து திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு அடுத்தது பாருங்க, வான் சிறப்பு. இதனுடைய அதிகார எண் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 2. இதுல 2 குறள் கொடுத்திருக்காங்க. விண் இன்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள் நின்று உடற்றும் பசி. இதனுடைய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, விண்ணின்று பொய்ப்பின்னா என்னன்னா, விண்ன்றது என்னன்னா மழையை வந்து சொல்றாங்க. மழை வந்து பொய்த்து போனால், பெய்யாமல் வந்து பொய்த்து போனால், விரிநீர் வியன் உலகத்து, விரிநீர்னா விரிந்த நீர், அதாவது கடல், கடலால் சூழப்பட்ட இந்த உலகத்துல இருக்கிற அனைத்து உயிர்களும் எப்படி என்ன பண்ணும்னா உள்நின்று உடற்றும் பசி, பசியால் வந்து துன்புறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மழை உரிய காலத்தில் பெய்யாது போனால் உலகத்து உயிர்களை எல்லாம் பசி துன்புறுத்தும். மூணாவது பாருங்க, கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. கெடுப்பதுவும்னா என்னன்னா கெடுக்கக்கூடியது. கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே என்னன்னா கெட்டார்னா என்னன்னா ஏற்கனவே வாழ்வில் கெட்டவங்க, கெட்டவர்களுக்கு சார்பாய் பெய்து எடுப்பதுவும் எல்லாம் மழை அப்படின்னா என்னன்னா எல்லாமே வந்து மழைதான் வந்து பண்ணுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்போ என்னன்னா கெடுப்பதுவும்ன்றது என்னன்னா நல்லா வாழ்றவங்களை கெடுக்கக்கூடியதும் மழைதான். கெட்டார்க்கு சார்பாய்னா கெட்டு போனவங்களுக்கு ஆதரவாக பெய்து அவர்களை வாழ வைப்பதும் வந்து மழைதான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ உரிய காலத்தில் பெய்யாது கெடுப்பதும் மழைதான், உரிய காலத்தில் பெய்து காப்பதும் மழைதான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பாருங்க, நீத்தார் பெருமை. இதனுடைய அதிகாரம் எண் என்னன்னு பாத்தீங்கன்னா 3. இதுல பாருங்க, செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார். இதுல வந்து பெரியர் சிறியர் அப்படின்றது வயதை வந்து குறிக்கிறது கிடையாது. ஓகேவா? பெரியர்ன்றது யாருன்னா ஒரு செயலை வந்து செய்து முடிக்கிறவங்க. அப்போ செயற்கரியனா செய்வதற்கு அரிய செய்வார், செய்வதற்கு அரிய செயலையும் செய்பவர் யாரு? பெரியவர்கள். சிறியவர்கள் யாருன்னா செயற்கரிய செய்கலாதார், செய்வதற்கு அரிய செயலை செய்து முடிக்காம பாதியிலேயே விட்டுறவங்க சிறியர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முடியாத செயலையும் முடித்து காட்டுபவர் பெரியோர். முடியாது என்று பாதியிலேயே வந்து அந்த செயலை வந்து கைவிடுபவர்கள் யாருன்னா சிறியோர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பாருங்க, மக்கட்பேறு. இதனுடைய அதிகாரம் எண் என்னன்னு பாத்தீங்கன்னா 7. தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது.
இதனுடைய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, தம்மின்னா தம்மை விட, தம் மக்கள், தம் மக்கள்ன்றது இங்க யாரை குறிக்குதுன்னா தாம் பெற்ற பிள்ளைகளை வந்து குறிக்குது. ஓகேவா? தம்மை விட தன்னுடைய பிள்ளைகள் வந்து அறிவுடைமைன்றது அறிவுடையவர்கள் அப்படின்னா அதுதான் வந்து மாநிலத்துனா என்னன்னா இந்த பெரிய நிலம், இந்த பூமியில இருக்கிற மண்ணுயிர்க்கு, இந்த உயிர்களுக்கு எல்லாம் வந்து அதுதான் வந்து மகிழ்ச்சியை வந்து தரக்கூடியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? தம்மை விட தம் பிள்ளைகள் அறிவுடையோர் என்றால் மக்களுக்கு அதுதான் வந்து மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த குறள் பாருங்க. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டத்தாய். ஈன்ற பொழுதின்னா அந்த ஈன்ற பொழுது, ஒரு குழந்தை வந்து பெற்றெடுக்கும் பொழுது, பெரிதுவக்கும்னா என்னன்னா பெற்றெடுக்கும் பொழுதை விட பெரிதுவக்கும்னா பெரிய அளவு, உவக்கும்னா அது மகிழ்ச்சியை வந்து குறிக்குது. பெரிய அளவு மகிழ்ச்சியை ஒரு தாய்க்கு வந்து எப்ப கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், தன்னுடைய மகனை வந்து மற்றவர்கள் வந்து நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு புகழ்வாங்க இல்லையா, அப்பதான் வந்து அந்த குழந்தை பிறந்ததை விட அந்த தாய்க்கு வந்து மகிழ்ச்சி அதிகமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தன் பிள்ளையின் புகழை கேட்ட தாய் பெற்றெடுத்த போது அடைந்த மகிழ்ச்சியை விட பெரும் மகிழ்ச்சி அடைவாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பாருங்க, அன்புடைமை. இதனுடைய அதிகாரம் எண் என்னன்னு பாத்தீங்கன்னா 8. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. அன்பு இல்லாதவர் எல்லா பொருளும் தமக்கே அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? அன்பிலார்னா அன்பு இல்லாதவங்க, எல்லாம் தமக்குரியர், எல்லாமே எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்புடையார், அன்பு உடையவங்க என்ன சொல்லுவாங்கன்னா என்பும் உரியர் பிறருக்கு. என்புன்றது எலும்ப வந்து, எலும்புன்றது இதனுடைய பொருள். ஆனா இங்க வந்து உடம்பு அப்படின்ற பொருள்ல வந்திருக்கு. அன்புடையவங்க என்ன சொல்லுவாங்க, தன்னுடைய உடல் உயிர் இதுவும் வந்து மத்தவங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஓகேவா? அப்ப அன்பு இல்லாதவர் எல்லா பொருளும் தமக்கே என்பார்கள். அன்பு உடையவர்கள் தம் உடம்பும் பிறர்க்கே என்பார்கள். அதுக்கு அடுத்த குறள் பாருங்க. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதில்லார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. அன்பின் வழியதுன்னா என்னன்னா அன்போட இருக்கிறாங்க இல்லையா, அவங்கதான் வந்து உயிர்நிலைன்னா உயிரோட இருக்காங்க. அஃதில்லார்க்கு, அஃதுன்றது என்னது? அன்பு. அன்பு இல்லாதவர் அவருடைய உடம்பு எப்படிப்பட்டது? என்புதோல் போர்த்த உடம்பு, எலும்பும் தோலால் போர்த்தப்பட்ட ஒரு உடம்பு தான் அது, வந்து உயிர் இல்லாத ஒரு உடம்பு மாதிரி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ அன்பு இருப்பதுதான் உயிருள்ள உடம்பு, அன்பு இல்லாதது வெறும் எலும்பும் தோலும் தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
அதுக்கு அடுத்தது பாருங்க, இனியவை கூறல். இதனுடைய அதிகாரம் எண் என்னன்னு பாத்தீங்கன்னா 10. பணி உடையன் இன்சொலன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. இப்போ பணி உடையன்னா என்னன்னா பணிவோடு இருக்கிறவன், இன்சொலன்றது இனிய சொற்களை பேசுபவன், ஆதல் ஒருவருக்கு, இது ரெண்டுமே தான் ஒருவனுக்கு அணி. அல்ல மற்ற பிற அப்படின்னா என்னன்னா பணிவுடையன் பணிவோடு இருக்கணும், இனிமையான சொற்களை பேசணும், இது ரெண்டும் தான் ஒருவருக்கு வந்து அணிகலன். மற்ற அணிகலன் எல்லாம் வந்து அணிகலன் ஆகாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? பணிவும் இன்சொல்லுமே ஒருவருக்கு மிக சிறந்த அணிகலன், மற்றவை அணிகலன்கள் ஆகா. அதுக்கு அடுத்தது பாருங்க, கடைசி குறள் பாருங்க. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இனிய உளவாகனா இனிய சொற்கள், உளவாகனா உள்ள போது, இன்னாத குரல், இன்னாதன்னா இன்னாத சொற்கள், தீய சொற்கள் வந்து பேசுறது எப்படிப்பட்டது அப்படின்னா கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இப்போ நிறைய வந்து கனி இருக்கு, அதை விட்டுட்டு காயை எப்படி நாம வந்து சாப்பிடுவோமோ அது போலதான் வந்து இனிய சொற்கள் இருக்கும் பொழுது தீமையான சொற்களை பேசுவது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இனிய சொல் இருக்கும் பொழுது இன்னா சொல் பேசுவது கனி இருக்கும் போது காயை உண்பதை போன்றது. ஓகே, அடுத்தது நூல்வெளி பாருங்க. திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறியுள்ளார். ஓகேவா? இவருடைய காலம் பார்த்தா 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் இவரு. கிமு 31 இல்லையா? அப்போ இவருடைய திருக்குறள் வந்து எப்படிப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க, எந்த காலத்துக்கும் பொருந்தக்கூடியது. இப்போ 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியும் பொருந்துற மாதிரியான கருத்துக்கள் இருக்கு, இப்பயும் நாம பயன்படுத்துறோம், எதிர்காலத்திலயும் வந்து பொருந்தக்கூடிய கருத்துக்கள் வந்து இருக்கு. அதுக்கு அடுத்தது அதனால இவருக்கு நிறைய வந்து சிறப்பு பெயர்கள் இருக்குது. என்னென்னு பாருங்க, வான் புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர், இதெல்லாம் வந்து இவருக்கு இருக்கிற வேற சிறப்பு பெயர்கள். ஓகேவா? திருக்குறளுடைய பிரிவுகள் என்னன்னு பாத்தீங்கன்னா அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அப்படின்னு சொல்லிட்டு 3 பிரிவுகள் இருக்கு. இது 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று. 133 அதிகாரங்கள் இருக்கு. ஒவ்வொரு அதிகாரத்திலும் 10 குறள், மொத்தம் 1330 குறள்கள் இருக்கு. திருக்குறளில் இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை என்னும் வகையில சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நூல். ஓகேவா? திருக்குறளுக்கு உலக பொதுமறை, வாயுறை வாழ்த்து இந்த மாதிரியான சிறப்பு பெயர்கள் இருக்கு. 100க்கும் மேற்பட்ட மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. கரெக்டா சொன்னா 107 மொழிகள் இல்லையா? 107 மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. அடுத்தது நாம இன்னொரு டாபிக்ல பார்க்கலாம். Thank you friends.